KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பொதுவாக நான் எனும் எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். கல்யாண வீடாக இருந்தால் நான் மாப்பிள்ளையாக இருப்பேன், இன்னொரு வீடாக இருந்தால் நான் இன்னொன்னா இருப்பேன். மாஸ்னா நீங்கள் தான், அந்த ஒத்த ஆள் அது நான் தான். இவங்க பேசிட்டு இருக்கும்போது மறுக்க பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது. இவங்க கொஞ்சம் டாமினண்ட்டாக பண்ணுவாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், என் தங்கச்சிக்கு நான் தான் செய்வேன், தேவையெல்லாம் பேச வேண்டாம். ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்தா கூட எனக்கு என்ன பதவி, நான் தான் தலைவர், தலைவருக்கு அடுத்த லெவல் நான் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க இருப்பாங்க. தங்க கடை வச்சிங்கன்னா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. பேங்கிங், டிஎஸ்எல்னு சொல்லுவாங்க, ஏஜென்சிஸ், இதெல்லாம் உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடு. உங்களை வந்து ஒரு 10 பேரை பிடிச்சி தர சொன்னால் நாளைக்கே பிடிச்சி தந்துருவீங்க. பொழுதுபோக்கு, சுற்றுலா, பூங்கா இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். கார்டன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். புதிய புதிய ட்ரீ பிளான்டேஷன், ஒரு மீன் குளம், அந்த குளத்தில் நிறைய மீன்கள் விட்டு அதை மேனேஜ் பண்ணுறது. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு கிழமைகளுக்குமான பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அவ்வகையிலே திங்கக்கிழமை பிறந்தவங்க செவ்வாய் அல்ல இன்றைய பதிவு இன்றோடு முடிவடைகிறது என்று நினைக்கும் பொழுது என் மனது மிகவும் கனத்து போகிறது. இன்னும் இன்னும் நிறையா சொல்லணும்னு ஆசை. ஸோ நாளிலேருந்து வேறு கான்செப்ட் நாங்கள் பண்ணலான்னு இருக்கோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். என்னங்கிறது சஸ்பென்ஸ். நாளை காலையில் 8 மணிக்கு வரும். ஸோ அப்போது தினமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களை பரிமாறும் போதும் ஒன்று தெளிவாக புரியுது, மக்கள் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், நீங்கள் இதெல்லாம் கவனிக்கிறீங்க, உலகமெங்கும் உள்ளவர்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, இது பெரிய விஷயம். பட் ஆனால் இன்னும் நிறைய பெருகணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து பதிவுகள் வரும். அதை நீங்கள் முக்கியம். இன்ஸ்டாலையும் வருது, ஃபேஸ்புக்கிலலாம் வருது, அது மாதிரிலாம். ஸோ என்ன நம்மளுடைய நோக்கம்னா, உங்களுக்கு எப்படியாவது வழிகாட்டணும்னு நாங்கள் கஷ்டப்படுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் என்கிட்ட வந்து இப்போ வீட்டில் வந்து மாத்திரை இல்லை, இப்போ நான் ஒரு பேராசிட்டமால் சாப்பிட்டா எனக்கு ஜுரம் சரியாயிடும். ஆனால் அது இல்லை, என்ன பண்ணலாம்? தூதுவளை கஷாயம் மட்டும் குடிக்கலாம். அடுத்து அதுவும் இல்லை, என்ன செய்யலாம்? ஒரு தைலத்தை எடுத்து ஆவி பிடிச்சி அதாவது சரி எதையாவது பண்ணி இப்போ காய்ச்சலை சரி பண்ணணும். மொத்தத்தோட நோக்கம் என்ன? காய்ச்சல் சரியாகணும். அந்த மாதிரி எங்களுடைய நோக்கம் உங்களுக்கு வழிகாட்டுவது. அதற்கு நம்பர்ஸ் மூலிமா போகலாமா, கிழமைகள் மூலிமா போகலாமா, நட்சத்திரம் மூலிமா போகலாமா, ராசி மூலிமா போகலாமா, எதையாவது ஒன்று ட்ரை பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த பிறந்த நாள், மாதம், வருடம் இருக்காது. சில பேர் பேர் வச்சு ராசி சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் நம்பாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லா குழந்தைகளும் நட்சத்திரப்படி பேர் வச்சாங்கிறதுக்கான எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. எங்கள் தாத்தா பேர் சரவணன், அதனால் என் பேர் சரவணன் எங்கள் அம்மா வச்சதாக கூட இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். ஸோ அப்போது நட்சத்திரப்படி தான் பேர் வைக்கணுங்கிற சட்டம் இருந்தால் தான் பேரை வச்சு நீங்கள் ராசியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ எதை வச்சு தான் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கலாம்னா, பிறந்த கிழமை மாறாது. நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்க, ஐப்பசி மாதம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது மாறாது. ஸோ அந்த கிழமையின் அடிப்படையில் போவது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் நம் கிழமையின் அடிப்படையில் செல்லுகிறோம். அவ்வகையில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்? ஞாயிற்றுக்கிழமை என்றாலே ஆதிவாரம் என்று அழைக்கப்படுகிறது. தெலுங்குலையும் சரி ஆதிவாரம்.
பெரிய நாள் என்று சில மதங்களில் அழைக்கிறார்கள், அல்லது ஓய்வு நாள் என்று அழைக்கிறார்கள். இதெல்லாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உலகின் முதன்மையான கிழமை. ஞாயிற்றுக்கு அப்புறம் தான் திங்கள். அதனால தான் ஞாயிறுனா 1, திங்கள் 2 அப்படி வருது. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கான சிறப்பு பலன்கள் என்ன? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பொதுவாக எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன செஞ்சால் நல்லா இருப்பாங்க, எது எதெல்லாம் செஞ்சால் நல்லா வருவாங்க போன்றவற்றை பற்றி நம்ம பேச வரோம். அவ்வகையில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பொதுவாக நான் எனும் எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். நான் கல்யாண வீடாக இருந்தால் நான் மாப்பிள்ளையாக இருப்பேன், இன்னொரு வீடாக இருந்தால் நான் இன்னொன்னா இருப்பேன். அதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. எதிலும் முதன்மை. காரில் நம்பர் கூட ஒன்று தான், எதுலையும் ஒன்று தான், ஒன்றா நம்பர், நான் தான் நம்பர் 1. எல்லாரும் இருக்காங்க சார், நான் தான் நம்பர் 1. ஒத்த ஆள் 10 பேர் அடிக்கிறா மாஸ், அதெல்லாம் நீங்கள் தான். மாஸ்னா நீங்கள் தான். அந்த ஒத்த ஆள் அது நான் தான். ஸோ எதா இருந்தாலும் ஒன்றானவன், உயிரில் ரெண்டானவன் அப்படி அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றானவன், அந்த ஒன்றுங்கிறது நீ தான். ஆத்மபலம் அப்படிங்கிறது நீங்கள் தான். ஸோ அப்போது நீங்கள் இந்த ஆத்ம சக்திங்கிறதுனால அந்த உயிர்ங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள், 2 கண்ணு 2 காது, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இருக்குது. இந்த ஒன்று அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நீங்கள் வந்து முதன்மைப்பட்ட குணமுடையவர்கள், இந்த கிழமையுடைய ஞாயிற்றுக்கிழமைக்காரர்கள். இவர்கள் சூரியனை பிரதானமாக கொண்டவர்கள். அது எப்படி அப்படின்னா, சூரியனை சுற்றி மற்ற கிரகங்கள் சுற்றி வரும், ஆனால் சூரியன் யாரையும் சுத்தாது. அந்த மாதிரி இவர்கள் ஒரு கான்செப்ட் சொன்னால் மற்றவங்க ஆமோதிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவை மரியாதை சபை மரியாதை ரொம்ப முக்கியம். இவங்க பேசிட்டு இருக்கும்போது யாராவது சிரிக்கக்கூடாது, கோவம் வந்துடும். ஸோ இப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் தனித்துவம் பெற்றவர்களாக இருப்பாங்க. அவை மரியாதை சபை மரியாதை போன்றவை வந்து இவர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவர்கள் வந்து ஒன்று பேசும்போது ஏதாவது ஒரு குறுக்க யாராவது நடந்து போடுறது, குறுக்க பேசிட்டு இருக்கேன்ல, குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கேன், அதானே பேசிட்டு இருக்கேன், டக்குன்னு சுருக்குன்னு கோவம் வந்துடும். இவங்க பேசிட்டு இருக்கும்போது மறுக்க பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது. இந்த மாதிரி டாமினன்ட்னு சொல்லலாம். இவங்க கொஞ்சம் டாமினண்ட்டாக பண்ணுவாங்க. எந்த ஒரு சார் நான் முடிவு பண்ணிட்டேன், என் தங்கச்சிக்கு நான் தான் செய்வேன், தேவையெல்லாம் பேச வேண்டாம், நான் பண்ணுறேன்னா பண்ணுவேன், அவ்வளோதான் சார். அதுக்காக வீட்டை விற்றுருவாங்க சார். எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவாங்க. கொடுத்த வாக்கு வாக்கு தானே என் முக்கியம் மனுஷனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களோட குணம். ஒன்று சொன்னால் செய்யணும். சிம்மம் மாதிரி இருப்பாங்க, காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி. இவங்க இருக்கிற ஃபீல்டில் இவங்க தான் டான், இவங்களை அடிச்சிக்கவே முடியாது, இவங்களை தோக்கடிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். இதெல்லாம் வந்து இவங்களோட குணங்கள். இவங்க எதுலேயும் முதன்மை பெறணும். என்ன கூப்பிடவே இல்லை, என் பேரை பத்திரிகையில் போடவே இல்லை, அதான் வரல சார், அந்த நிகழ்ச்சிக்கே வரமாட்டாங்க, அந்த நிகழ்ச்சிக்கே வரமாட்டாங்க. இதெல்லாம் இவங்களோட குணம். இது என்ன காரணம் அப்படின்னா, தனக்கான மரியாதை, தனக்கான ஸ்பேஸ் சார் இதை நீங்கள் வியாழக்கிழமைக்கு தானே சொன்னீங்க, அது வேற, அது வந்து குருவுக்கான ஸ்பேஸ். இவங்க எப்படின்னா, இவங்க சாதாரண ஒரு ஆளாக இருந்தாலும் இவங்க தன்னை மதிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எனக்கே பொறுப்பு கொடுக்கவே இல்லை, இதெல்லாம் ஒரு பொறுப்பா? ஆடியோ பண்ண சொல்லியிருக்கீங்க, ஆடியோலாம் ஒரு பொறுப்பா? ஓவரால் கோஆர்டினேஷன் போடுங்க, அப்போ வேணா வரேன் அப்படிம்பாங்க. அது இவங்க அந்த பொறுப்புகள் மேலேயே இவங்களுக்கு ஆசை. ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்தா கூட எனக்கு என்ன பதவி, நான் தான் தலைவர், நான் தான் தலைவருக்கு அடுத்த லெவல் நான் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பெரும்பாலும் ஹிருதய நோய் உடையவர்கள், மூளை நோய் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நெஞ்சு எதுக்கு எடுத்தாலும் நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குவோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி, அடிக்கடி நெஞ்சு வலி வரும். என்னன்னே தெரில, பேசிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி பெயினாக இருக்குது. இதெல்லாம் இவங்க தான். இந்த பெயினாக இருக்கிற ஃபுல்லாக இவங்க தான். இந்த நெஞ்சு வலி வர்றதுக்கு காரணம் இவங்க தான். மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு மனசில் போட்டு குழப்பிப்பாங்க. மூளையை போட்டு ரொம்ப டம்ப் பண்ணுவாங்க. மூளை ஒரு ஷஃபிள் அப்படியே சரல்னு சுற்றி வரும் அந்த மூளை. இவங்க ஒரு விஷயத்தை கேட்டால் அந்த டேட்டா மனசுக்குள்ளே அப்படி சுற்றி வரும். தான் அந்த மூளைக்கு அதிபதி இவர் தான். ஸோ இவங்க வந்து ஹிருதயத்துக்கும் அதிபதி இவங்க தான். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து எப்படிப்பட்ட குணமுடையவர்களாக இருப்பார்கள் அப்படின்னா, இவங்க பெரும்பாலும் வந்து ஒரு விழா நடந்துட்டு இருக்கும், ஒரு திருவிழா எங்கன்னா போகிறீங்க, ஒய்ஃபு குழந்தை பின்னாடி வராங்க, அவங்க நடந்து வராங்க, இவங்க அதுக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருப்பாங்க. டுகெதராக போக மாட்டாங்க, முன்னாடி நடந்து போவாங்க. அது கூட அவங்க முன்னாடியே நடந்து போவாங்க. எதாக இருந்தாலும் ஏய் வழி விடு, ஏய் யார் பாணி அப்படிம்பாங்க. அந்த இடத்தை டாமினேட் பண்ணிடுவாங்க. நான் வரேன்ல, நான் வரேன்ல, நான் தான் பேசுகிறேன்ல அப்படிங்கிறது இவங்களோட குணம். ஸோ இதனால் இவங்களை ஒரு நான் என்னமோ ஒரு அடிதடி வன்முறைக்காரர்கள் மாதிரி இவங்களை காட்டலை, தனித்து செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் சொன்னது கரெக்டு, பட் அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு மாமா. அது சொல்லுவார், பட் எனக்கு அந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கினா தான் கல்யாணம்னு சொன்னீங்க, என்னால் கவர்மெண்ட் ஜாப் வாங்க முடியல, நான் ஒத்துக்கிறேன் என் தோல்வியை. ரொம்ப சீக்கிரம் அந்த அக்செப்டன்ஸ் வந்து இவங்கள்ட்ட ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். சார் நீங்கள் என்ன, என் தப்பு சார், என் தப்பு, நீங்கள் எனக்கு சொன்னீங்க 55 ப்ராடக்ட் விற்க சொன்னீங்க இந்த மாதம், நான் 50 தான் விற்றேன், என் தப்பு தான். ஏன்னா நியாயமாக வேலை வச்சிருக்கிறதே தப்பு சார், என்னை அனுப்பி விட்ருங்க சார், நான்லாம் அன்ஃபிட்டு சார், நான் இந்த வேலைக்கே அன்ஃபிட்டு, விட்டுருங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தோல்வி அவங்களால ஒத்துக்கவே முடியாது. அடுத்த மாதம் 55க்கு 110 கார் விற்கலாம், விற்கலை, அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, இதெல்லாம் இவர் தான். அசோக் மாதிரி டைரியில் எழுதி வச்சுக்கிற கான்செப்ட்லாம் இவங்க தான். சவால் விடுறது இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன தொழில் வரும்னா, 3 10 கூடிய சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியா தான் கண்கண்ட தொழில். இது நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு தெரியாது. மீடியாவில் பேட்டி கொடுக்க ஆரம்பிங்க, நிகழ்ச்சிகள் பண்ண ஆரம்பிங்க, நீங்கள் நிறையா வந்து பேசுங்க, நடிங்க. உங்களுடைய டிக்டாக் வீடியோ மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த வீடியோ, அந்த முக பாவனைகள்லாம் வச்சு பண்ணுற வீடியோ, ஒரு ஹாஸ்யமான, அதாவது சும்மா சிரிப்பு மூட்டக்கூடிய மீம்ஸ் மாதிரி இன்ஸ்டா எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ப்ரொமோஷன்ஸுங்கிறது தன்னால் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும் ப்ரொமோஷன்ஸ். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த சுக்கரனுக்குரியது ஒரு சேட்டலைட் சேனலில் போகிறீங்க, அந்த சேனலில் நீங்கள் போய் பேசுகிறீங்க, ஒரு யூடியூப் சேனல் போகிறீங்க, பேசுகிறீங்க. நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும், அல்லது வந்து நீங்கள் ஒரு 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 கேரக்டராக இருக்கணும். நீங்கள் அதான் உங்களுடைய ப்ளஸ். அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மகிழ்வுந்து, கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வரும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னா என்ன? புடவை, அவங்களுடைய ஆர்னமெண்ட்ஸு, பெண்கள் அணியக்கூடிய வளையல், ஜிமிக்கி, இந்த கழுத்தில் போடுற விஷயங்கள், ஆரம், அந்த மாதிரி பெண்கள் என்னெல்லாம் விரும்புவாங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பெண்களுக்குரிய ஆடை அணிகலன்கள் போன்றவையெல்லாம். அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லப்பட்டால் வேறு என்னெல்லாம் சொல்லலாம்னா, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களும் நீங்கள் சொல்லலாம். என்னது இப்போ இந்த ஹேண்ட்பேக் மாதிரி, டம்பப்பைம்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் பெரும்பாலும் சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஜென்ரலாகவே வரும். சோலார்லேருந்து பவர் எடுக்கிறது, கரண்ட்டு. சார் நீங்கள் எப்படின்னா நீங்கள் இயங்குவீங்க, உங்களால் எல்லாருமே இயங்குவாங்க, அதான் உங்கள் குணம். ஸோ அப்போது சோலார் ஒரு பிளான்ட்டு, அந்த பிளான்ட்லேருந்து உங்களுக்கு பவர் வரும். அந்த பவர்னால ஒட்டுமொத்த இந்த தெருவில் இருக்க எல்லா வீடுகள்லையும் வெளிச்சம் பெறும். இதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது தெர்மல் பவர் பிளான்ட்டாக இருக்கலாம். அல்லது வந்து சில பேர் வந்து அந்த அலைகள்லேருந்து பவர் எடுக்கிறவங்க இருப்பாங்க, அலைகள்லேருந்து. சில பேர் வந்து அந்த ஸ்பீடு பம்ப்லேருந்து பவர் எடுக்கிறவங்க இருப்பாங்க, அருவி கொட்டுற அந்த ஃபோர்ஸ்லேருந்து பவர் எடுக்கிறவங்க, வாட்டர் பிளான்ட் எடுக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பவர் ஹவுஸில் இருக்கிறவங்க, குருஜி நாங்கள் இருக்கிற நிலைமைக்கு பவர் ஹவுஸ்லாம் பண்ண, பவர் ஹவுஸில் வேலை செஞ்சால் கூட உங்களுக்கு உங்களுடைய குணம் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய குணம் வந்து யூட்டிலிட்டிஸ் அண்ட் சர்வீஸும்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸ் அண்ட் சர்வீஸ் அப்படின்னா என்ன? இந்த இடத்துல வந்து கரண்ட்டு ஃபுல்லாக போயிடுச்சு, என்ன செய்யலாம்? நீங்கள் தான் ஹெட்டு, நீங்கள் தான் அதை பார்ப்பீங்க. Utilities and service. Sir fan காற்று ஓடலை, ஏசி ப்ளோயர் ஒர்க் ஆகலை, அது நீங்கள் தான் அவங்களுக்கான அப்பாவாக இருந்து, ஒரு பிதாவாக இருந்து ஒரு குழந்தைக்கு என்ன வேணுமோ, கேன்டீன் பார்த்துப்பீங்க. கேன்டீனில் வந்து ஒழுங்கு எல்லாரும் கரெக்டாக க்யூவில் போய் நின்று சாப்பிட்றாங்களா, கொள்கிறாங்களா, வராங்களா, கேன்டீன் சாப்பாடு எவ்வளோ மிச்சம் ஆகுது, வரவு செலவு கணக்கு, ஒரு குடும்பத் தலைவரை போல் வரவு செலவு கணக்கு பார்த்துப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துப்பீங்க. டிபார்ட்மெண்ட்டில் அப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதெல்லாம் நீங்கள் தான். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பட்ஜெட் தராரு, எம்டி ஒரு அமௌண்ட் தராரு, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ, இதுக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணிக்கணும், மாசாந்திர செலவு, அந்த வரவு செலவு கணக்கு கரெக்டாக பார்ப்பீங்க. இது நமக்கு தேவையில்லாத எக்ஸ்பென்ஸு, டிபார்ட்மெண்ட் கையை விட்டு போகுது, இது நமக்கு வேண்டாம், இந்த ஃபங்க்ஷன் நமக்கு வேண்டாம், நமக்கு ஒன்றும் கையில் இன்னும் 1 லட்ச ரூபா தான் இருக்குது, இதை வச்சு இந்த மாதத்துக்கு ஓட்டி ஆகணும், இந்த மாதிரி நீங்கள் இந்த ரோல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி அடிப்படை ஆன சோலார் விஷயங்கள், இந்த பிளான்டேஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவாங்க, இந்த புல்வெளி, அந்த கார்டன் மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் தான். எது ரொம்ப சூப்பராக வரும்னா தங்கம். தங்க கடை வச்சிங்கன்னா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. தங்கம். அதே மாதிரி வந்து பேங்கிங் டிஎஸ்எல்னு சொல்லுவாங்க, ஏஜென்சிஸ், இதெல்லாம் உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடு. உங்களை வந்து ஒரு 10 பேரை பிடிச்சி தர சொன்னால் நாளைக்கே பிடிச்சி தந்துடுவீங்க. இந்த மாதிரி மேன் பவர் ரிசோர்ஸ் சேர்த்துறது, ஸோ குருவுக்குரிய அம்சமாகப்பட்ட பேங்கிங், அதே மாதிரி வட்டி, ஃபினான்ஸ், ஒரு பணமே பணத்தை சம்பாதிக்கும், பணமே பணத்தை குட்டி போடும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். ஊடகங்கள் வரும், கல்யாண நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதாவது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ், அதெல்லாம் உங்களுக்கு வரும். பொழுதுபோக்கு, சுற்றுலா, பூங்கா, இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். கார்டன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். புதிய புதிய ட்ரீ பிளான்டேஷன், ஒரு மீன் குளம், அந்த குளத்தில் நிறைய மீன்கள் விட்டு அதை மேனேஜ் பண்ணுறது, அதெல்லாம் வரும். ஜூ மாதிரி ஒரு அரிய வகை உயிரினங்கள், அரிய வகை பொருட்கள், ஆன்டிக் பொருட்கள்லாம் கலெக்ஷன் பண்ணி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கிறது, இதெல்லாம் வரும். ஓவிய கண்காட்சி, புத்தக கண்காட்சி மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரியான பழைய புராதன கதைகளுக்கெல்லாம் அதை வந்து டிஜிட்டல் வடிவில் மகாபாரதம் எடுக்கிறது, ராமாயணம் எடுக்கிற மாதிரி புராதன விஷயங்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக நீங்கள் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதாவது அப்பா, நீங்கள் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு ஆகவே ஆகாதது சனி பகவான். அப்போ புரட்சிக்காரங்களை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பெரும்பாலும் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆளாக இருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை சம்மந்தப்பட்டவங்க மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆளாக இருப்பீங்க. யாராவது போராடுவோம் போராடுவோம்னு கத்துனா அவங்கள கூப்பிட்டு வச்சு செட்டில்மெண்ட் பேசுவீங்க. நீங்களும் சேர்ந்து கத்த மாட்டீங்க. நீங்கள் எமோஷனல் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் தரலாம், அவ்வளோ அழகாக பேசுவீங்க. ஒரு செட்டில்மெண்ட்டே முடிச்சிருவீங்க. பேசிக்கொண்டு உங்களுக்கு என்ன வேணும், எனக்கு இது வேணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு இவ்வளோ பொருந்தாது, இது இப்படி இது அப்படி, இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. சார் போனஸ் இவ்வளோ அதிகமாக வேணும், இவ்வளோ முடியாது, இவ்வளோ தான் நடக்கும், இவ்வளோ தான் சேல்ஸ் ஆயிருக்கு, சூப்பராக பேசுவீங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் பேச்சு இதெல்லாம், அந்த நிதி அலோகேஷன் இதெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு ஆகவே ஆகாதது அந்த சண்டை, போராட்டம், புரட்சி, இது ஜெயில், சிறைவாசம், அபவாதம், இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாராவது ஒருத்தர் உங்களை கொஸ்டின் பண்ணிட்டாலும் உங்களுக்கு கோவம் வந்துடும். என்ன சார் இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணலையா, கேள்வி கேட்டக்கூடாது. அங்கேயே நின்று இன்சூரன்ஸை ரினியூ பண்ணதுக்கு அப்புறம் தான், அப்புறம் நீ என்ன விட்டா போதும், நான் உனக்கு காசெல்லாம் தந்து உன் காலெல்லாம் நான் விட மாட்டேன், நான் உன் காலில் விழணுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் குணம். இதெல்லாம் தான் உங்கள் ப்ளஸ்ஸும் அதான், மைனஸும் அதான். உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லேண்டு வாங்குறது செட்டே ஆகாது. வீடு வாங்குனீங்கன்னா கூட இந்த டபுள் டாக்குமெண்ட் போடுறது, டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். பெரும்பாலும் லேண்டு வாங்குவீங்க, விற்றுருவீங்க, லேண்டு வாங்குவீங்க, விற்றுருவீங்க, இதே மாதிரி நடக்கும். உங்களுக்கு அந்த லேண்டு சேரவே சேராது. அது மட்டும் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்பா அம்மா விட்டு நிறையா தனித்து பிரிந்து வந்தவராக இருப்பீங்க. புரட்சி திருமணங்கள், காதல் திருமணம் தான் பண்ணுவீங்க. பண்ணவே கூடாது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், பூமிக்கு அடியில் மறைக்கப்பட்ட பொருட்கள் கூடிய தொழில், இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. பண்ணவே கூடாது ரெஸ்டாரண்ட்டு, ஓயோ, அதேமாதிரி உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் கோல்டு, டீச்சிங் இதெல்லாம் நல்லா வரும். மீடியா நல்லா வரும். பக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப பிரமாதமாக வரும். மேற்கொண்டு எனக்கு நிறைய ஆசையாக இருக்குது குருஜி, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். 24 மணி நேரத்தில் என்னை நீங்கள் கூகுள் மீட்டில் வீடியோ கால்லேயே சந்திக்கலாம். உங்களுக்கு IBC customer care காத்து கொண்டிருக்கிறது. ibcbakthi.com நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா என்னை நீங்கள் இணையதளத்தில் புக் பண்ணி என்னை முன்பதிவு பெற்று என்னை சந்திக்கலாம். நாளை காலை 8 மணிக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.